Kallakurichi கருணாபுரம்ங்கிற ஒரு பகுதியில் கள்ளச்சாராயம் குடிச்சு, ரைமிங் வருதுல, Kallakurichi கருணாபுரம் கள்ளச்சாராயம், கா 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 வருதா? சரி, Kallakurichi கருணாபுரம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு 38 பேர் இப்போ வரைக்கும் இறந்துருக்காங்க. இதற்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திமுக அரசனுடைய நிர்வாக சீர்கேடு தான் காரணம். நிர்வாகம் செய்ய தெரியாம செய்கிறாங்கல்ல, அதான் காரணம். காசுக்காக பணத்திற்காக வந்து சிலர் வந்து சில சமரசங்களை பண்ணி கொண்டு, சமரசங்கள்ல சில விஷயத்தை வந்து சில அநீதிகளை வந்து தட்டி கேட்காம இருக்காங்கல்ல இந்த அரசாங்க அதிகாரிகள், அதுதான் காரணம். குறிப்பாக சொல்லணும்னா திமுக ஆட்சி என்பதே இன்றைக்கு வந்து தலை குனிஞ்சு போய் நிற்குது. இது என்னைக்குமே திமுக ஆட்சி காலத்தில் ஒரு நாலு சம்பவம் நடந்துச்சுங்கிறத வந்து திமுக அப்படிங்கிற அந்த கட்சியினுடைய வரலாற்றில் மறைச்சிட்டு போக முடியாது. மக்கள் மத்தியில் மிகவும் கேவலமான ஒரு நிலைக்கு இன்றைக்கு திமுக போயிருங்கிறத மறுக்க முடியாது. இது குறித்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேசலான்றதுக்காக தான் இந்த பதிவு பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த Kallakurichi சம்பவம் ஏறக்குறைய இப்போ வரைக்கும் 38 உயிர்களை பழிவாங்கியிருக்கு. இதுக்கு மேலேயும் போகலாம். ஏன்னா 200க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சிருக்காங்கிறதா மாதிரியான செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. அப்போ பல பேர் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, சீரியஸான நிலைமையில இருக்காங்க. அப்போ இப்போ வரைக்கும் 38 பேர், 38 பேர்னா 38 குடும்பம் நாசம். உடனே திமுக காரன் நினைக்கலாம், எப்பா இதுக்கு தானப்பா சொல்றோம், நாங்கள் அரசு கடையில் விற்கக்கூடிய, அரசு டாஸ்மார்க் விற்கக்கூடிய அந்த சாராயத்தை வாங்கி குடிச்சிங்கன்னா யாருக்கு எந்த பிரச்சனையும் வராதுலப்பான்னு சொல்லலாம். இது கள்ளச்சாராயம் எப்படி தெரியுமா? கள்ளச்சாராயம்னா அரசு விற்கல இல்லை, அதிகாரப்பூர்வமாக விற்கல, யாருக்கும் தெரியாம மறைச்சு விற்கிறாங்கல்ல, அதனால வந்து இது கள்ளச்சாராயம். திமுக தரப்புல விஷச்சாராயம் சொல்லப்படுது. அப்ப டாஸ்மார்க் விற்கிறீங்களா, அதெல்லாம் என்ன சாராயம்? அது விஷம் இல்லையா? நான் கேட்குற விஷம் இல்லையா? அது ஒரே ஒரு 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 அந்த விஷம் இல்லாத இந்த மதுவை எல்லாரும் குடிங்கன்னு நீங்கள் ப்ரொமோட் பண்ணுங்களேன் பார்ப்போம். விஷம் இல்லைல்ல அது. இது விஷ சாராயம்னா அது என்னப்பா? திமுக அமைச்சர்கள்லாம் இது விஷம் கிடையாது, இது நல்ல சாராயம்னு சொல்லுங்க பார்ப்போம். தேர்தல் பரப்புரையில் சொல்லுவீங்களா? இது விஷ சாராயம் சொல்றீங்களேங்க, இதை சொல்லுங்க பார்ப்போம். அரசு கடையில் விற்கக்கூடிய நீங்கள் விற்கக்கூடிய சாராயத்தை இது விஷமில்லாத சாராயம், நல்ல சாராயம், போதை மட்டும்தான் வரும், உடம்புக்கு என்ன ஒரு கெடுதலும் வராதுன்னு சொல்ல முடியுமா? தேர்தல் பரப்புரையில் செங்கல் தூக்கி காட்டுறீங்களா, நீங்கள் காட்ட முடியுமா? என்ன விஷ சாராயம்? சாராயம் தான் இது. அரசு வந்து அரசே விற்கிது, அதிகாரப்பூர்வமாக விற்கிதுன்றக்காக அது வந்து நல்ல சாராயம். அரசு கடையில் விற்கக்கூடிய சாராயம் நல்ல சாராயம். இது யாருக்கும் தெரியாம இவங்களை காய்ச்சி விற்கிறாங்கன்றக்காக இது கள்ள சாராயம். இவ்வளவுதான் வித்தியாசம். ஆக மொத்தத்தில் சாராயம் சாராயம் என்பது விஷம்தான் அப்படிங்கிறத நீங்க மறுக்க வேணாம். இது ஒரு பக்கம். அப்ப இந்த மாதிரி இறந்து போனவங்க வீட்டுக்கு வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து 10 லட்சம் கொடுத்துருக்காப்புல. சீரியஸாக இருக்கக்கூடியவங்க அவங்களோட வீட்டுக்கு வந்து 50,000 கொடுத்துருக்காப்புல, கொடுப்பதாக அறிவிச்சிருக்காப்புல. ஓகே, அறிவிச்சிருக்காப்புல. இதற்கு முன்னாடியும் இதே போல ஒரு சம்பவம் நடந்துச்சு. அப்பயும் இதே மாதிரி 10 லட்சம் கொடுத்தாப்புல. அப்போ வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் கிடைக்குது அப்படிங்கிற அளவுக்கு வருதே. எப்போ எல்ஐசியில் பாலிசி போட்டால் கூட நான் எனக்கு 10 லட்சம் உடனே வராது போலப்பா. ஆனால் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா உடனே வருது பத்தில 10 லட்சம் உங்களை அறிவிச்சிட்டார் முதலமைச்சர், 10 லட்சம் கிடைச்சிரும்ல. என்ன மாதிரி கேலி கூத்துது. மக்கள் வரி பணத்தை எதுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்கீங்க? அவனை போராட்ட வீரர்களா, போராளிகளா? அவங்க அப்பாவி மக்களுங்க. அவங்களுடைய இறப்புல வருந்துறோம் நம்ம. மக்கள் எதுக்கு முதல்ல கள்ளச்சாராயத்தை நாடி போகிறான்? மலிவான விலையில கிடைக்குது. மலிவான விலையில 50 ரூபா, 80 ரூபா, 50லேருந்து 60, 70, 80 இந்த மாதிரி மலிவான விலையில கிடைக்குது. அப்போ அதை குடிச்சோம்னா போதை வருது. அதுக்காண்டி அந்த கள்ளச்சாராயத்தை நாடி போகிறான். அரசு கடையில் விற்கக்கூடிய சாராயம் என்பது கொஞ்சம் கூடுதல் விலையாக இருக்கிறது. அந்த 200 ரூபா, அந்த 150 ரூபா அந்த விலையில இருக்குது. அப்போ அதனால தான் மக்கள் அதை நாடி போகிறான். அப்போ இதுவே ஒரு அபத்தம் இல்லையா? சிலர் சொல்லுவாங்க, இதில் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து தவறான ஒரு கள்ளச்சாராயத்தை குடிச்சு தான் நீங்கள் வந்து உடம்பு உங்களுக்கு வந்து பிரச்சனையாகி இறந்து போயிருங்க, நல்ல சாராயத்தை குடிங்க அப்படின்னு திமுக காரன் உருட்டுவான் பாருங்களேன். சத்தியமா பல பேர் உருட்டிட்டு இருக்கான், உருட்டிக்கிட்டு இருக்கான். அதில் குறிப்பாக சிலர்லாம் பேசிட்டு இருக்கான். பல பேருக்கு வந்து கஷ்டமாக வேலை பார்ப்பாங்க. அமைச்சர் சொன்னாருங்க, காலையில் கஷ்டமாக போய் வேலை பார்க்குறாங்க, அவங்கள குடிகாரன்னு சொல்லாதீங்கன்னு அமைச்சர் சொன்னார். அப்போ இந்த மாதிரி கேவலமான நிலைமையில இருக்குது. இப்போ என்ன சொல்கிறோம்னா, இந்த கள்ளச்சாராயத்திற்கும் இந்த நல்ல சாராயத்திற்கும் மாற்றாக உடம்புக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராத ஒரு பானம், போதை தரக்கூடிய ஒரு பானம் இருக்கு. அதை யாராவது நீங்கள் வந்து வெளிப்படையாக பேசுறீங்களா? கல் இருக்கு, கல் இருக்கு, பனம்பால் இருக்கு, தென்னம்பால் இருக்கு, அதே நீங்கள் யாரும் சொல்றதே கிடையாது. மாற்று தானே உங்களுக்கு வேணும். இப்போ இதை ஒழிச்சுட்டா இது வேணும்னு சொல்றீங்களா? நாங்கள் தரோம், இந்த இருக்கு கல், எடுத்து பேசுங்க வெளிப்படையா. ஏன் அதை பதப்படுத்த முடியாதா? பதப்படுத்த வைக்க முடியாதா? சாராயத்தின் மூலமாக பிரச்சனை இருக்கு. இது இயற்கையாகவே ஒரு மரத்திலிருந்து அது வர ஒரு அதை சீவி விட்டோம்னா வரும். இயற்கை பானம், உடலுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராத ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பானமாக இருக்கு. அதையே நீங்க வந்து போதைப் பொருள் சொல்றீங்க. இந்த சாராயம் இருக்குல்லங்க, இந்த கள்ளச்சாராயம் வித்தாங்கள, இந்த சாராயம் கள்ளச்சாராயம் வித்தது அது அரசு அதிகாரிகளுக்கு, காவல்துறைக்கு யாருக்கும் தெரியாது அப்படின்னு இவங்க உருட்டுவாங்க. இதை நம்பணும், நம்ம நம்பணுங்க. இவங்களுக்கு தெரியாது அப்படின்னு நம்பணும் நம்ம. காவல்துறை எந்த ஒரு விஷயத்தையும் நோண்டி நொங்கெடுத்து கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வேலையை கண்டிப்பாக திறமையை செய்வாங்க தமிழ்நாடு காவல்துறை. ஆனால் இந்த விடயத்தில் லஞ்சம் வாங்கி கொண்டு அடக்கி வாச்சி விட்டார்கள்னு பல செய்திகள் பேசப்படுது. இது உண்மையா பொய்யா? உண்மையாகவே பல இடங்கள் அப்படித்தானப்பா இருக்கீங்க. இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் சிலரை, அப்புறம் வந்து பல அரசு துறை அதிகாரிகளும் சஸ்பெண்ட் பண்றாங்க. என்ன சஸ்பெண்ட்? பணியிடை நீக்கம் செய்யறது, இல்லாட்டா வந்து வேற இடத்துக்கு மாற்றி விடுறது, டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறது. எதுக்கு இது பண்றீங்க? தூக்குங்க. ஒருத்தர் லஞ்சம் வாங்கி தானே இந்த மாதிரி 38 உயிர் இப்போதைக்கு போயிருக்கல. அங்கே இருந்த காவல்துறை அதிகாரி யார்? எல்லாத்தையும் வேலையை விட்டு தூக்குங்கப்பா. அப்போதான்ப்பா இதே போல அடுத்த மாவட்டத்திலையும் அடுத்த ஊர்லேயும் இதே போல காவல்துறை அதிகாரி லஞ்சம் வாங்கி கொண்டு இந்த மாதிரி ஏளனமாக செயல்பட மாட்டார். பயம் வரணும்ல. நீக்கி விட்டாத இதுக்கு யார் சம்மந்தப்பட்டவர்? ஒரு ஸ்டேஷன்ல எடுப்பா, ஒரு 10 ஒரு காவல்துறை அதிகாரி இருக்காரா, இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, இப்படி ஒரு 10 பேர் இருக்காங்களா? 10 பேர்ல யார் லஞ்சம் வாங்கினது உங்களுக்குலாம் தெரியுமா தெரியாதா? தெரியுமா? யார் தெரியும்? யார் இப்படி தான் லஞ்சம் வாங்கினாப்லையா? இந்த இன்ஸ்பெக்டரா, இந்த எஸ்ஐயா? இன்ஸ்பெக்டருக்கும் எஸ்ஐக்கும் இனி வேலை கிடையாது. தமிழ்நாடு அரசியல் ரெண்டு பேத்துக்கு வேலை கிடையாது. நீ லஞ்சம் வாங்கினதுனால நீ 38 உயிர் போயிடுச்சுப்பா, நீ தட்டி கேட்க வேண்டிய விஷயத்தை வந்து தட்டி கேட்க விட்ட அப்படின்னு தூக்க முடியுமா? அந்த இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ இதுக்கு நான் மட்டும் சம்மந்தம் இல்லைங்க, எங்க மேல இருக்கக்கூடிய எம்எல்ஏவே எங்கள்கிட்ட சொன்னாருங்க. எம்எல்ஏ சொன்னதுனால தாங்க இப்படி செஞ்சோம் அப்படின்னு சொன்னா, எம்எல்ஏ நீ வெளிப்படையா சொல்லுப்பா, குற்றம் சாட்டுப்பா, அவர் காரணம் சொல்லுங்கப்பா, செய்வீங்களா?
இது என்ன செய்யறாங்க தெரியுமா? வெறும் 10 லட்சத்தை கொடுத்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் மூடி மறைச்சிருது. அந்த பேச விடாம தவிர்த்துருது. 10 லட்சம் கிடைக்குதுன்னு சொல்லி பாமர மக்கள்ல 10 லட்சம் கொடுத்தா போதும்னு போயிடுவாங்கல்ல. அப்போ இதுக்கு பின்னாடி பெரிய நெட்வொர்க்கே இருக்கு. இந்த நிர்வாக சீர்கேட்டால் இந்த இத்தனை உயிர்கள் போயிருக்கு இன்னைக்கு. இதுக்கு முழு பொறுப்பு இருக்க வேண்டியது திமுக அரசு. திமுக பொறுப்பெடுத்துட்டோம், நாங்கள் வந்து உண்மையிலே வருந்திட்டோம், நாங்கள் வந்து உண்மையிலேயே இந்த ரொம்ப வருந்துறோம் அப்படின்னு அறிக்கை விட்டா போதுமா? போன உயிர் திரும்பி வருமா? நீ 10 லட்சம் கொடு, 1 கோடி கூட கொடு, போன உயிர் திரும்பி வருமா? இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சின பின்னாடி பெரிய நெட்வொர்க் இருக்கும், அதை நோண்ட மாட்டீங்கன்னு நல்லா தெரியும். ஒரு குழு போறாங்கிற போட்டதை குழுக்கு இதுவே ஒரு ஒரு புழு கூட நான் அண்ணன் சொல்லுவார் seeman, புழு கூட 4 இன்ச்சு நவரும், இந்த குழு ஒரு நவரம் நவராது. அந்த மாதிரி தான் ஒரு இன்ச்சு கூட நவராது. என்ன கேட்குறப்ப நான் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடத்துனாங்க. அதில் வந்து யார் எந்த காவல்துறை அதிகாரிலாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க, எந்த அதிகாரிகள்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவான விளக்கத்தோட அருணா ஜெகதீசன் ஆணையம் வந்து அறிக்கை சமர்ப்பிச்சிட்டாங்க. இப்போ வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? குற்றவாளி இவங்க தான் தெரிஞ்சுன்னு சொன்னால் கூட நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது. ஏன் எடுக்க மாட்டீங்க? அப்போ இதுக்கு வந்து குழுவை போட்டு என்ன பண்ண போறீங்க? ஒரு மாதம் அதிகபட்சம் ஒரு வாரம், அதெல்லாம் ஒரு மாதம் 2 மாதம் ஒரு வருஷம் ஆச்சுன்னா கண்டுக்காம போயிருவீங்க மக்கள், அவ்வளோதானே. அதுக்கப்புறம் யார் இது பேச போறா? பணத்தை கொடுத்து மூடி மறைக்கிறாங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு, வெளியே தெரியல. அங்கே ஒன்று இங்கொன்றுமாக லஞ்சம், எல்லா இடத்துலையும் லஞ்சம். பல இடங்களில் கள்ளச்சாராயம் காய்ச்சுறான், பல இடத்துல வந்து கஞ்சா கடத்துறான். இந்த நீ பார்த்துருப்பீங்க, மெத்து கடத்துறான் ஜாபர் சாதிக் திமுக காரர் அயலகணி. அப்போ முழுக்க முழுக்க இந்த திமுக என்பதை, திமுக ஆட்சி என்பதை போதை கலாச்சாரத்தை வந்து பெரிய அளவில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை செஞ்சிருக்காங்கிற ஒரு கேள்வி வருதுல. கடந்த காலங்களில் திமுக நிலைப்பாடு என்ன? நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா டாஸ்மாக் இழுத்து மூடிடுவோம், பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தோம்னு சொன்னீங்களா இல்லையா? ஐயா ஐயா கருணாநிதி அவரை காலத்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். கனிமொழி அவர்கள் சொன்னாங்க, இந்தியாவிலேயே அதிகமான இளம் விதவைகள் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான், அதுக்கு காரணம் என்ன, இங்கே டாஸ்மாக் கடைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இல்லையா? இந்தா இப்போ 38 குடும்பம், அதில் வந்து பெண்களும் சம்மந்தப்பட்டு, பெண்களும் அதை குடிச்ச அந்த ஒரு குடும்பத்தில் அப்பாவும் அம்மாவும் இருந்திருக்காரு, பிள்ளைய தவிச்சு நிற்கிது. அப்போ எத்தனை 30, இப்போ நீங்கள் 38 பேர், 40 நெருங்கி நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு 40 குடும்பத்துடைய தாலி அறுத்திருக்கு இந்த திமுக அரசினுடைய கையாளாத்தனத்தினால, நிர்வாக சீர்கேட்டால. இது எப்படி நம்ம கடந்து போக முடியும்? நீங்க சொன்னதை என்னைக்கு செஞ்சிருக்கீங்கிறேன் நான். திமுக அரசு சொன்னதை என்றைக்கு செஞ்சிருக்கு? ஒருபோதும் செஞ்சதே கிடையாது. இந்த ஊப்பிகளா சில பேர் உருட்டிட்டு இருக்கான். என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, டாஸ்மார்க் இருக்கும் போதே மதுக்கடைகள் அரசு சார்பாக திறந்து வச்சிருக்கப்பயே கள்ளச்சாராயம் காய்ச்சினான். அப்போ வந்து பாருங்க, அரசு கடையெல்லாம் மூடிட்டோம்னா இவங்க சும்மா இருப்பாங்களா? இன்னும் மோசமாக காய்ச்ச ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறான். தடுப்பா என்ன புடுங்கிருக்கு காவல்துறை வச்சிருக்குன்னு கேட்போம்ல, அப்புறம் தடு. இப்போ நான் என்ன கேட்குறேன், நான் இதுக்கு இன்னொரு பதில் சொல்கிறேன், இது இன்னொரு கேள்வி கேட்குறேன். இன்னொரு கேள்வி கேட்குறேன். தமிழ்நாட்டில் வந்து சிறுமிகளை, பள்ளிக்கூட பெண்கள், பள்ளிக்கூட மாணவிகளை, காலேஜ் படிக்கக்கூடிய பெண்களெல்லாம், மாணவிகளெல்லாம் இந்த மாதிரி பல பேர் வந்து அப்யூஸ் பண்ணுறா, கற்பழித்து கொலை செய்யக்கூடிய விஷயம் பல இதில் நடந்திருக்குன்னு பார்த்துருக்கோம். அப்போ தமிழ்நாட்டில் வந்து அதிகமான பாலியல் சீண்டல் நடக்குது, அதற்காக வந்து விபச்சார விடுதியை திறந்து வச்சுருவோம், அதிகாரப்பூர்வமாக அரசு ரீதி அரசே வந்து விபச்சார விடுதியை திறந்து வைக்கணும்னு சொல்லுவீங்களா? சொல்லு நீ சரியான ஆளு. அதிகமான பாலியல் குற்றங்கள் நடக்குது, அதற்காக திமுக அரசு வெளிப்படையா விபச்சார விடுதிகளை திராவிட மாடலின் விபச்சார விடுதிகள்னு போட்டு திறந்து வைப்பீங்களா? வைப்பீங்களா? வச்சிருப்பா நீ. குற்றம் நடந்தனா அதை தடுக்கணும். அதுக்கு மாற்றுன்னு சொல்லி இது கொண்டு வர மாற்றுங்கிறது மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராத வகையில் ஒரு மாற்றை கொண்டு வந்தால் மக்கள் ஏற்றுக்குவாங்க. சாராயங்களை விற்கிறேப்பா, ஸ்லோ பாய்சன் பார்த்து குடிக்க குடிக்க லிவர் கெடுது, என்னென்னமா ஆகுது உடம்புல, ஆண்மை குறை வருது, பல பிரச்சனைகள் வருது ஒருத்தனுக்கு, குடல் வெந்து போகுது, ஏதோ பிரச்சனை வந்து அவன் குடும்பமே நாசம் பண்ணி நிற்கி. அப்போ இவ்வளோ மோசமான ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு இதுக்கு முட்டு வேற கொடுத்துருக்காங்க இந்த ஊப்பிகள்லாம். நல்லா பொழைக்க தெரிஞ்சவங்கப்பா. ஆனால் அவங்க இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத மக்கள் நீங்கள் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இந்த திமுக ஆட்சிக்கு கூடிய விரைவில் மக்கள் முடிவுரை எழுத வேண்டும் 2026இல். மறந்துடாதீங்க.